Welcome to Aishwaryam Builder. நம்ம வந்து இப்போது மாம்பாக்கத்தில் ஒரு சவுத் ஃபேஸிங் முற்றம் வச்ச டூப்ளெக்ஸ் வீடு ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு பார்த்தது. இதில் வந்து car parking, living, dining, puja room, கீழே ஒரு bedroom with guest room, guest bedroom, அதுக்கப்புறம் மேலே போனால் மேலே மூணு பெட்ரூம், அந்த மாதிரி ஒரு வீடு. ரூம் சைஸ் நல்லா பெருசாகவே இருக்கும். இது பதினேழுக்கு பதினொன்று அந்த மாதிரி பெருசாகவே இருக்கும். இருபத்தி ரெண்டுக்கு பன்னெண்டு பதினாலு அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ வந்து பேஸ் போட்டுட்டு இப்போ வந்து காலை ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இது பதினோரு அடி ரூப் ஹைட் கேட்டிருக்காங்க. அதனால் பதினோரு அடிக்கு ரூப் ஹைட்டுக்கு நாங்கள் வந்து காலம் ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம். காலம் ரைஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து நம்ம பேஸ் போட்டோம். அதே மாதிரி முற்றத்துக்கு தனியாக வந்து கட்டுவலை கட்டி கீழேருந்து நம்ம பீம் போட்டு தனியாக அதை எடுத்துகிட்டு வரோம். இப்போ ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து இப்போ திருப்பி ரைஸ் பண்ணி இங்கே வந்து காலம் வந்து ஸ்டோனில் பண்ணுறோமா வுட்டில் பண்ணுறோமாங்கிறது அடுத்த டிஸ்கஷன் இருக்குது. இப்போ நம்ம காலம் ரைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்னா கிளைண்ட்ஸுக்கு வந்து ஷூ மார்க் பண்ணுறோம். இந்த மாதிரி ஷூ மார்க் வந்து எப்படி பண்ணணும்னா அந்த ரூமோட சைஸை மெஷர் பண்ணி கரெக்டாக நீளாகலத்தையோ இல்லை வெர்டிக்கலையோ ஹரிசான்லையோ எப்படி வருமோ அது மாதிரி ஷூ மார்க் பண்ணணும். இந்த மாதிரி காலத்துக்கு கீழே புட்டிங் போடணும். அதுக்கப்புறம் தான் வந்து காலத்தை நிறுத்தி காங்கிரீட் போடணும். இந்த மாதிரி பண்ணணும். இது மாதிரி பண்ணுறதுனால என்னென்னா நமக்கு வந்து வீடுகளில் வந்து வீடெல்லாம் கட்டின பிறகு டைல்ஸ் ஓட்டும் போது அந்த கனம் வந்து ஒரு ரெண்டுக்கு ரெண்டு ஓட்டினோம்னா ஒரு சைடில் பிஞ்சு மாதிரி வரும், இல்லை கூட குறைச்சி வரும். அதெல்லாம் இல்லாமல் தெளிவாக கரெக்டாக பண்ணுறதுக்கு முடியும். அதுக்கு தான் இந்த ஷூ மார்க் பண்ணுறது. இந்த ஷூ மார்க்கு பண்ணுறதுனால நமக்கு வந்து காலமும் நேராக இருக்கும், சாயாமல் நேராக இருக்கும். அது மாதிரி அலைன்மெண்ட்லேயும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படும். ரூமோட சைஸு மாறாது. அந்த மாதிரிலாம் பண்ணணும். இதை ஷூ மார்க் பண்ணிவிட்டு இதில் செக் பண்ணிவிட்டு தான் நம்ம காலம் பாக்ஸ் வைக்கணும். ஏன்னா காலம் பாக்ஸ் வைக்கும்போது தப்பாகிடுச்சுன்னா அது காலத்தை உடச்சிட்டு திருப்பி ரீஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி வரும். அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அந்த மாதிரி ஷூ மார்க் பண்ணி பண்ணுறது. அது மாதிரி கிளைண்ட்ஸுக்கு எங்கே டாய்லெட் வருது அதுக்கெல்லாம் தனியாக பீம் போட்டு அது இடத்த ஒதுக்கி தனியாக பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். அது மாதிரி இங்கே பேஸ் போடும்போது நம்ம இது மாதிரி கோர்ட்யார்டு வீடு பண்ணுறோம், ஏதாவது ஸ்பெஷலான லெவல்ஸ்லாம் பண்ணுறோம்னா அதுக்கு தனியாக பீம் போட்டு அந்த லெவல்ஸ்லாம் காட்டணும். அந்த விதத்தில் இந்த வீட்டில் வந்து ரூமை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு மேலே ஒரு அடி கட்டுவலை கட்டி திருப்பி இதில் ஸ்டோன் பில்லர் வருதா உட்டன் பில்லர் வருதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்து ஃபர்தராக முடிவு பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த காலத்தை ரைஸ் பண்ண பிறகு திருப்பி கட்டுவலை மார்க்கிங் பண்ணுவோம். எங்கெல்லாம் வந்து நமக்கு பே விண்டோ வருது, எங்கே நார்மல் விண்டோ வருது, எங்கே ஃப்ரெஞ்சு விண்டோ வருது, எங்கே கிச்சன் விண்டோ வருது, டாய்லெட் விண்டோஸ் வருது, இதெல்லாம் கிளைண்ட்ஸுக்கு மார்க் பண்ணி இதெல்லாம் காட்டிடுவோம். ஏன்னா பிளானில் காட்டும் போது கிளைண்ட்ஸுக்கு புரியறதோட இப்போ லைவாக அவங்களுக்கு இன்னும் அதிகமாக புரியும். அவங்களுக்கு தேவை என்ன வேணுங்கிறத அவங்க செஞ்சுக்குவாங்க, விருப்பத்தையும் கேட்பாங்க. இது மாதிரி மார்க் பண்ணுவோம். வேலை செய்யும் போதும் நம்ம கிளைண்ட்டை டிஸ்கஸ் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த தவறுதல் நடக்காமையோ அல்லது அவங்க எதிர்பார்த்தது நடக்கிறதோ கரெக்டாக செஞ்சுக்கலாம். அதனால் இப்போ அடுத்த ஸ்டேஜ் கிளைண்ட்டை கூப்பிட்டு மார்க்கிங் ஃபுல்லாக பண்ணுவோம் நாங்கள். விண்டோஸோட லெவல்ஸ் என்ன எல்லாத்தையும் அதெல்லாம் பண்ணுவோம். அடுத்த வீடியோ பார்க்கலாம் நீங்கள். இதில் இப்போ காலம் ரைஸ் பண்ணுறோம். இதில் வந்து இப்போ பார்த்திங்கனாக்கா அந்த க கரையான் தொந்தரவுக்காக தனியாக வந்து பிட்மெண்ட்டு டாக்டர் ஃபிக்ஸு சொல்லிட்டு பெயிண்ட் அடித்தோம். உள்ளரெல்லாம் அடிச்சுட்டு மேலே அது மாதிரி இங்கெல்லாம் கூராட்டுறதுக்கெல்லாம் இந்த மெடிசன்லாம் போட்டு கூராட்டி பண்ணோம். இந்த கரையான் தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டெர்மினேட்டர் வாங்கி என்ன பண்ணணுன்னாக்கா ஒரு இது வந்து கிட்டத்தட்ட ஐநூறு லிட்டருக்கு கலக்கலாமா. அது மாதிரி கலந்து அந்த படத்தில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி கூராட்டி அந்த மேலே ஃபில்லிங் பண்ண பிறகு கூராட்டி அந்த மண்ணில் வந்து அதை கலந்து ஊற்றணும். ஊற்றி ஃபுல்லாக பண்ணணும். இது நாங்கள் ரெண்டு வாட்டி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பண்ணியும் கிளைண்ட்ஸுக்கு இன்னும் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால் திருப்பியும் ஒரு ரெண்டாவது வாட்டியும் பண்ணோம். இது மாதிரி இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டலாம். நம்ம ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் அரௌண்ட் வரதுனால நம்ம வந்து ரெண்டு வாட்டி இதை பண்ணோம். நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம மேற்கொண்டு அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் டிராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் டிராயிங்கு, வாஸ்து டிராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் drawings, interior view, exterior three D view அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற யூடியூப் சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டிராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சரல் டிராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.